ஹாய் கைஸ், நான் உங்கள் பிஜிஎஸ் ஆனந்த். இன்றைக்கி நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் யார் ஒஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி சொல்லும்போது பயங்கரமான ஒரு விஷயத்தில் சொல்லி முடிச்சிட்டாங்க. யாரை சொன்னாங்க அப்படின்னா நம்ம எஃப்ஜே அவர்களை பற்றி தான். அதாவது எப்போ பார்த்தாலும் என்னையே டார்கெட் பண்ணிட்டு இருப்பாரு, அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, மக்கள் மத்தியில் இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது, கேமரா முன்னாடி பேசினா இப்படி பேசாது, அப்படி பேசாது சொல்லி என்ன ஒரு இது மாதிரியே பண்ணிட்டு இருந்தார் இந்த வாரம் ஃபுல்லாகவே. அதனால் அவர் தான் ஒரு ஒஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணார் சொல்லிட்டு நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் நம்ம எஃப்ஜே மேலே பயங்கரமான ஒரு விஷயத்தை இது பண்ணிட்டாரு. பட் இருந்தாலும் அவருடைய இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் நிறைய கண்டென்ட்லாம் கொடுத்தாரு மக்களே. அவருடைய அந்த நிறைய வேடங்கள், அதாவது நிறைய கெட்டப்லாம், ஒரு அவருடைய நிறைய கெட்டப்லாம் பண்ணும்போது பயங்கரமாக ஒரு சிரிப்பும் இருந்துச்சு. ஏன்னா அவர் மக்களை சிரிக்க வைக்கிறாரு. பட் இருந்தாலும் மக்கள் ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க, ஏன்னா அவன் அவர் இந்த வீட்டில் இருக்கணுமா இருக்கக்கூடாதுன்னு. இருந்தாலும் நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு அவருடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் கொஞ்சம் பய கொஞ்சம் ஃபன்னாகவும் இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா எஃப்ஜியோட பெர்ஃபார்மன்ஸ் தான் ஒஸ்ட் அப்படின்னு சொல்லி ஈஸியாக முடிச்சிடாரு மக்களே. இந்த வாரத்தில் யார் வெளியே போக போகிறா எல்லாருக்குமே ஒரு ஆவலோடு இருக்கும். பட் நம்ம சேனலையும் கண்டிப்பாக வரும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள் மக்களே. பிஜிஎஸ் ஆனந்த் டாக்கி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. டாடா பாய்.